இயக்குனர் திருச்செல்வத்தோடைய சுயமரியாதையை சீண்டின சம்பவம் எதிர்நீச்சலுக்கு சுபம் போட இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா நிறைய தகவல்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சன் டிவியினுடைய டிஆர்பி எகிர வச்ச எதிர்நீச்சல் சீரியல் இப்போ முடிவுக்கு வந்திருக்குது. இது ஆடியன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. அண்ட் இந்த 8ஆம் தேதியோட பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் முடிஞ்சிடும். அதே நேரத்தில் சிங்கப்பெண்ணே சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் டைமில் வந்துட்டு ஒளிபரப்பாக இருக்குது. இந்த நிலையில் திடீர்னு இந்த சீரியல் முடிவுக்கு வர்றதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது தான் இப்போ பலருடைய கேள்வியுமாவே இருக்குது. அதை தொடர்ந்து சீரியலில் நடிச்சிட்டு இருக்கிற சில பிரபலங்கள் ஒரு சில செய்திகளை வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி மாரிமுத்து இறந்ததுக்கு அப்புறமா சீரியலுடைய போக்கு சரியில்லை அப்படிங்கிற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் சீரியலினுடைய வெற்றிக்கு ஒருத்தர் மட்டும் தான் காரணம் அப்படிங்கிறத இயக்குனர் ஏற்றுக்கலை. ஏன்னா அவர் தனக்கான ஒரு ஸ்டைலை வச்சு அந்த சீரியலை கொண்டு போனார். அதுக்கு ஏற்றாற் போல் சேனல் தரப்பும் அவருக்கான சுதந்திரத்தை கொடுத்துருந்துச்சு. ஆனால் திடீர்னு மாரிமுத்துவினுடைய மறைவு ஒரு சர்க்கிளை கொடுத்தது என்னவோ கண்டிப்பாக உண்மைதான். இருந்தாலும் திருச்செல்வம் அவர்கள் அதை கண்டுக்காம தான் நினச்சது போல தான் சீரியலை கொண்டு போனார். ஆனால் சேனலுக்கு தொடர்ந்து வெளிவந்த ரசிகர்களுடைய கமெண்ட்ஸ் அதிருப்தியை கொடுத்துருந்துச்சு. அதனால் காட்சிகளில் சில மாற்றங்களை செய்ய சொல்லி சேனல் தரப்பு இயக்குனர்கிட்ட சொல்லியிருக்குது. மேலும் அவரை சுதந்திரமாக செயல்பட விடாமல் நிறைய இடையூறுகள் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து இயக்குனருக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு இமெயில் வந்திருக்குது. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவர் சீரியலை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கே வந்திருக்கிறாரு. அப்படின்னா அது அவருடைய சுயமரியாதையை சீன்ற விதமாக சேனல் தரப்பு ஏதோ சொல்லியிருக்கணும், அதனால தான் இப்போ இந்த சீரியலுக்கு சுபம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ சீரியல் தரப்பு கிட்ட இருந்து நமக்கு ஒரு சில தகவல்கள் வந்துட்டு கிடச்சிருக்குது. பட் அது என்ன மெயில் அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெளிவாக வெளியாகலை. பட் சம் ஒரு இமெயிலுக்கு அப்புறமா தான் வந்துட்டு இப்போ திருச்செல்வம் அவர்கள் இந்த சீரியலை முடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் மாரிமுத்து அவர்களுடைய இறப்பிற்கு அப்புறமா சீரியலுடைய போக்கு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை ஜான்வி கபூருடைய பிரம்மாண்ட வீடு அதோடைய விலை மட்டும் இவ்வளோ கோடியா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் வாயை பொளந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். மறைந்த நடிகை ஸ்ரீதேவியினுடைய மூத்த மகள் ஜான்வி கபூர் இப்போ பாலிவுட் திரையுலகில் வளர்ந்துட்டு வர ஒரு கதாநாயகியாக இருக்கிறாங்க. இவங்களுடைய நடிப்பில் ரீசெண்டாக வெளிவந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மஹி அப்படிங்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. தெலுங்குல உருவாகிட்டு வர தேவாரா திரைப்படத்தின் மூலியமாக தென்னிந்திய சினிமாவில் நடிகையாகவும் அறிமுகமாக இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ராம் சரண் ஹீரோவாக நடிக்கிற திரைப்படத்திலையுமே கதாநாயகியாக கமிட் ஆகி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இளம் நடிகையான ஜான்வி கபூருக்கு மும்பையில் பாந்த்ரா பகுதியில் பிரம்மாண்ட பங்களா ஒன்று இருக்குது. இதோட விலை மட்டும் 65 கோடி அப்படிங்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இப்போ இந்த தகவல்கள் தான் இணையத்தையும் கலக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள்.